இந்த மருவத்தூருக்கு கோடானு கோடி பக்தர்கள் வராங்க. இந்த அம்மா சொல்ற மாதிரி, நீ ஒவ்வொரு முறை இந்த மண்ணை மிதிக்கின்ற பொழுதும் உன் காலடியில் இருக்கின்ற ஒரு ஒரு துகளும் ஓராயிரம் கதை பேச மாட்டா மகனேன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. இப்படி கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு கோடிக்கணக்கான அனுபவங்களை வந்து அம்மா கொடுத்திருக்கிறார்கள். அந்த அனுபவங்கள் இருப்பதால் தான் இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறோம். இங்க நீங்க வந்திருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும், எனக்கும் இருக்கும். வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அம்மா வந்து நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்காங்க. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். திருச்சியில முசிறி மன்றத்தை சேர்ந்த ஒரு சக்தி செல்லம்மாள்னா அவங்க மன்றத்துக்கு வராங்க. அவங்களுக்கு வந்து திடீர்னு சாப்பிடவே முடியல, வந்து ஏற்க மாட்டேங்குது. சாப்பாடு சாப்பிடலன்னா என்ன ஆகும்? தெம்பு இருக்காது, எந்த வேலையும் செய்ய முடியாது, மூச்சும் விட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் போய் ஒரு மருத்துவரை அணுகி என்ன பிரச்சனைன்னு பாக்குறாங்க. பார்த்தபோது அந்த மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா டெஸ்டையும் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு இருதயத்தில் ஒரு துளை இருக்கின்றது, அதாவது ஹார்ட்ல ஒரு ஹோல் இருக்கு. சோ ஹார்ட்ங்கிறது நம்ம உடம்பில் ஒரு முக்கியமான பகுதி. இதயம் வந்து பம்ப் பண்ணாதான் நம்மளுக்கு லைஃப் வந்து நார்மலா இருக்கும். சோ அதுல வந்து ஒரு துளை இருந்தால் அதற்கு உண்டான அந்த கான்சிக்வன்சஸ் என்னென்ன பக்க விளைவுகளோ எல்லாமே வந்துடும். சோ இதெல்லாம் பண்ண இதுக்கு வந்து ஒரு ஆபரேஷன் பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு 15 லட்சத்துக்கு மேல செலவாகும்னு சொல்றாங்க. அந்த அம்மா சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர், அவரிடம் அவ்வளவு வசதி இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்து அந்த மன்றத்து தலைவர் என்ன பண்றாரு, வாங்க நம்ம அம்மாட்ட போலாம், அம்மாட்ட போய் கேட்போம், அம்மா என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். அம்மா சமயத்துல மருந்து கொடுப்பாங்க, இல்ல பரிகாரம் பண்ண சொல்லுவாங்க. அம்மா வந்து ஆபரேஷன் எல்லாம் நீங்க வந்து போய் பண்ற அளவுக்கு அம்மா விட்டுற மாட்டாங்க, தைரியமா வாங்க நீங்க என்னோட, நான் வந்து அழைச்சிட்டு போறேன் உங்களுக்கு. ஏன்னா அந்த அம்மாக்கு வந்து பஸ் ஃபேர் செலவு பண்ணி போகக்கூடிய அளவுல கூட அந்த அம்மா இல்ல, அவ்வளவு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அப்ப இவரே அழைச்சிட்டு வராரு. வந்து பாத பூஜைக்கு பதிவு செய்து நம்ம அருள் திரு அம்மா அவர்களிடம் பாத பூஜைக்கு அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போன போது அம்மா வந்து சொல்றாங்க, என்ன ஹார்ட்ல ஹோல்ன்ட்டாங்களா, அதெல்லாம் எதை பத்தி நீ கவலைப்படாத, ஆடி போறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்க வந்துரு, என்ன தொண்டு முடியுதோ அதை செய், அதுக்கப்புறம் ஆடிப்பூரம் கஞ்சி வார்த்தல் நிகழ்ச்சி பாலபிஷேகத்துல பங்கு எடுத்துக்கோ, தீச்சட்டி எடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. 4 விஷயங்கள். ஒரு வாரம் முன்னாடி வந்துட்டு உன்னால முடிஞ்ச தொண்டு செய், அதுக்கப்புறம் தீச்சட்டி அக்னி சட்டி எடு, அதுக்கப்புறம் ஆடிப்பூரம் இந்த கஞ்சி எடுக்கணும், கஞ்சி எடுத்துட்டு அந்த கஞ்சியை குடிச்சிட்டு ஆடிப்பூர பாலபிஷேகம் பண்ண நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அப்போ அந்த அம்மா வந்து நம்ம வந்து மூச்சே விட முடியல, நம்ம எப்படி போய் என்ன பண்ண போறோம், ஆனா அம்மா சொல்லிட்டாங்க நம்ம போய் உட்கார்ந்துட்டே செய்யற வேலை ஏதாவது இருந்ததுன்னா நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த உடல்நிலைக்கு ஏற்றவாறு அம்மா சொன்ன மாதிரி ரொம்ப நின்றுட்டு நடந்து வெயிட் எடுத்து அந்த மாதிரி இல்லாம உட்கார்ந்துட்டு செய்யற மாதிரி தொண்டுகளை கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து அந்த தொண்டு பண்ணிட்டு அக்னி சட்டி எடுத்து விட்டு ஆடி போற கஞ்சி வார்த்தல் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று அவங்க அந்த கஞ்சியை, அம்மா இதுதான் உன்னுடைய மருந்துன்னு நினைச்சு குடிக்கிறேன், நான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவள், எனக்கு நீதான் தெய்வமாக இருந்து துணை புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டிட்டு என்ன பண்றாங்க, அந்த கஞ்சியை குடிச்சிட்டு பால் அபிஷேகத்திலையும் கலந்துக்கிறாங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போறாங்க. மறுபடியும் போய் டாக்டர்கிட்ட போய் அப்போ வந்து மறுபடியும் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த பொழுது அந்த இருதயத்தில் அந்த முதல்ல எடுத்த ஸ்கேன்ல அவங்க பார்த்த துளை வந்து அடைபட்டிருந்தது. அந்த துளை வந்து அங்க இல்ல, அந்த இடத்துல இல்ல, முதல்ல இருந்தது. திடீர்னு அது எப்படி மாயமா போகும்? அப்போ பங்காரு அம்மாவால முடியாதது எதுவுமே கிடையாது. ஏன்னா பரம்பொருள்.